நரகம் பை டான் பிரவுன், அத்தியாயம் 37. எனக்கு உங்களை அடையாளமே தெரியவில்லை புரொஃபசர் என்று ஆங்கிலத்தில் கூறியபடியே அவள் லெங்டனை நெருங்கினாள். இதுதான் உங்களுடைய மென்மையாக சிரித்த அவள் லெங்டனின் பிரயோனி உடையை பார்த்து பாராட்டும்படியாக தலையசைத்தாள். இது மிகவும் நவநாகரிகமானது. நீங்கள் இத்தாலியரை போலவே இருக்கிறீர்கள். லெங்டனின் வாய் முழுதாக உலர்ந்து போனது. ஆனால் அந்த பெண் தன்னுடன் சேர்ந்து கொண்டதால் எப்படியோ சிரித்தும் வைத்தார். குட் மார்னிங் என்ற அவர் நடுங்கிக் கொண்டே கேட்டார், எப்படி இருக்கிறீர்கள்? தன்னுடைய வயிற்றை பிடித்து கொண்டே அவள் சிரித்தாள். சோர்ந்து போயிருக்கிறேன். லிட்டில் கேட்டனின்னா தான் இரவு முழுவதும் உதைத்து கொண்டே இருக்கிறாள். அந்த அறையை சுற்றி பார்த்த அவள் ஏதும் புரியாதவளாக காணப்பட்டாள். நாம் இன்று திரும்பி வரப்போவதையில் ஹில் டுவோமினோ உங்களிடம் சொல்லவில்லையா? அவர் உங்களுடன் தான் இருப்பார் என்று நினைத்தான். ஹில் டுவோமினோவா? அவள் யாரை பற்றி பேசுகிறாள் என்று லெங்டனுக்கு எதுவும் புரியவில்லை. அவருடைய குழப்பத்தை கண்டுவிட்ட அவள் மீண்டும் சிரித்து வைத்தாள். பரவாயில்லை, புளோரன்ஸில் எல்லோரும் அவரை அந்த பட்டப்பெயர் சொல்லிதான் குறிப்பிடுவார்கள். அவர்தான் உங்களை உள்ளே விட்டாதா? ஆமாம், அவர்தான் என்ற சியானா கூடத்தில் இருந்து வந்து கொண்டிருந்தாள். ஆனால் அவருக்கு பிரேக்ஃபாஸ்ட் மீட்டிங் இருக்கிறது. நாங்கள் இப்படியே சுற்றி பார்த்து கொண்டிருந்ததால் உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இருக்காது என்று அவர்தான் சொல்லியிருந்தார் என்ற சியானா உற்சாகத்துடன் அவளுக்கு கை கொடுத்தாள். நான் சியானா, ராபர்ட்டின் சகோதரி. அந்த பெண் மிகவும் அதிகாரபூர்வமான தொனியில் சியானாவுக்கு கை கொடுத்தாள். நான் மார்த்தா ஹால்வெரஸ். புரொஃபசர் லெங்டனையே தனி வழிகாட்டியாக வைத்திருக்கும் நீங்கள்தான் அதிர்ஷ்டக்காரர். ஆமாம் என்றபடி உற்சாகத்துடன் காணப்பட்ட சியானா தன் கண்களை அலைப்பாய்வதை மறைத்து கொண்டாள். இவர் மிகவும் புத்திசாலி. அவள் சியானாவை ஆராய்ந்து கொண்டிருந்த போது ஒரு அசௌகரியமான அமைதி நிலவியது. வேடிக்கையாக இருக்கிறது என்றாள் அவள். உங்கள் இருவருக்கும் இடையில் குடும்ப ரீதியான ஒற்றுமை எதுவும் எனக்கு தெரியவில்லையே, உங்கள் உயரத்தை தவிர. வந்து கொண்டிருக்கும் ட்ரெயின் நொறுங்கி போவதைப் போல் லெங்டன் உணர்ந்தார். இப்பொழுது இல்லை என்றால் எப்பொழுதும் இல்லை. மார்த்தா, அவளுடைய பெயரை சரியாக கேட்டிருக்கிறோம் என்ற நம்பிக்கையில் லெங்டன் குறுக்கிட்டார். உங்களை தொந்தரவு செய்வதற்கு மன்னிக்க வேண்டும். ஆனால் நான் இங்கே எதற்காக வந்திருக்கிறேன் என்று உங்களுக்கு தெரியும் என நினைக்கிறேன்.
உண்மையில் இல்லை என்ற அவளின் கண்கள் சுருங்கின. நீங்கள் இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கற்பனை செய்யும் வாய்ப்பு எனக்கு கிடையாது. லெங்டனின் இதய துடிப்பு அதிகரித்தது. அதைத் தொடர்ந்து வந்த அசௌகரியமான அமைதியில் தன்னுடைய சூதாட்டம் நொறுங்கி எரியப்போவதை அவர் உணர்ந்தார். சட்டென்று பெரிதாக புன்னகைத்த மார்த்தா வெடித்து சிரித்தாள். புரொஃபசர், நான் ஜோக் அடித்தேன். உண்மையில் நீங்கள் ஏன் திரும்பி வந்திருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரிகிறது. வெளிப்படையாக சொன்னால் இதற்கு ஏன் இவ்வளவு பரவசமாகிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் நேற்றிரவு நீங்களும் ஹில் டோமினாவும் ஏறக்குறைய ஒரு மணி நேரத்திற்கு மேல் செலவிட்டதை வைத்து பார்க்கும்போது அதை உங்கள் சகோதரியிடமும் காட்டத்தானே வந்திருக்கிறீர்கள்? ஆமாம், அவர் சமாளித்தார். அதற்காகத்தான் நான் அதை சியானாவுக்கும் காட்ட விரும்புகிறேன். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லையே. இரண்டாவது தள பால்கனியை நோக்கிய மார்த்தா கண்களை சுருக்கினாள். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்பொழுது நான் அங்கேதான் போய்க் கொண்டிருக்கிறேன். அந்த கூடத்தின் முன்னால் இருந்த இரண்டாவது தளத்தின் பால்கனியை பார்த்தபோது அவர் இதயம் தடதடத்தது. நேற்று இரவு நான் அங்கே இருந்தேன். அவருக்கு எதுவும் நினைவில் இல்லை. செர்காட்ரோவா என்ற வார்த்தைகளின் உயரத்திற்கு இருந்த அந்த பால்கனி பாலசோ அருங்காட்சியகத்தின் நுழைவாயிலாகவும் செயல்பட்டது. லெங்டனுக்கு தெரியும். இங்கு வரும்போதெல்லாம் லெங்டன் அங்கே சென்று வருவது வழக்கம். மார்த்தா அவர்களை அந்த கூடத்திற்கு அழைத்துச் செல்வதாக இருந்தபோது சற்று இடைவேளை விட்டு ஏதோ நினைவுக்கு வந்தவளாய் கேட்டாள். சொல்லப்போனால் புரொஃபசர், உங்கள் அன்பு சகோதரிக்கு பயங்கரமானவைகளை பார்த்தால் பயம் எதுவும் இல்லை என்கிறீர்களா? இதற்கு எப்படி பதில் சொல்வதென்று லெங்டனுக்கு தெரியவில்லை. நாம் பயங்கரமானதை பார்க்க போறோமா? சியானா கேட்டாள். என்னது? அவர் என்னிடம் சொல்லவில்லையே. லெங்டனை பார்த்து அடக்கமாக சிரித்தாள் மார்த்தா. புரொஃபசர், அதை பற்றி நான் உங்கள் தங்கையிடம் சொல்லவா அல்லது நீங்களே சொல்ல விரும்புகிறீர்களா? லெங்டன் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டார். மார்த்தா, நீங்களே அதை பற்றி அவளிடம் சொல்லிவிடுங்களேன். சியானாவிடம் திரும்பிய மார்த்தா இப்பொழுது மிக மெதுவாக பேசினாள். உங்க சகோதரர் உங்களிடம் என்ன சொல்லியிருக்கிறார் என்று எனக்கு தெரியாது. ஆனால் நாம் அந்த அருங்காட்சியகத்திற்கு சென்று மிகவும் வழக்கத்திற்கு மாறான ஒரு முகமூடியை பார்க்க போகிறோம்.
சியானாவின் கண்கள் சற்றே விரிந்தன. எந்த மாதிரியான முகமூடி? கார்னிவலில் அணிந்து வருவது போன்ற அகோரமான முகமூடியா? நல்ல யூகம் என்றாள் மார்த்தா. ஆனால் அது பிளேக் மாஸ்க் இல்லை. இது மிகவும் வேறு விதமான முகமுடி. இதை மரண முகமுடி என்பார்கள். லெங்டன் சிரமப்பட்டு மூச்சு விடுவதை கேட்க முடிந்தது. மார்த்தா அவரை பார்த்து புருவத்தை நெளித்தாள். தன்னுடைய சகோதரியை அச்சுறுத்தும் முயற்சியில் அவர் மிகவும் நாடக ரீதியாக நடந்து கொள்கிறார் என்ற மார்த்தா நினைப்பது தெளிவாக தெரிந்தது. உங்கள் சகோதரர் சொல்வதையெல்லாம் கேட்காதீர்கள் என்றாள் அவள். 1500களில் மரண முகமூடி அணிவதென்பது மிகவும் சாதாரணமான பழக்கம். அது ஒருவருடைய முகத்தில் பிளாஸ்டர் அணிந்தது போல்தான் இருக்கும். அவர் இறந்த சில நிமிடங்களில் அதை எடுத்து விடுவார்கள். மரண முகமூடி. புளோரன்ஸில் கண் விழித்ததில் இருந்து முதல் முறையாக அப்போதுதான் லெங்டன் தெளிவை உணர்ந்தார். தாந்தேயின் இன்ஃபெர்னோ செர்கோட்ராவா மரணத்தின் கண்கள் வழியாக பார்ப்பது மரண முகமூடி. சியானா கேட்டாள், அந்த முகமூடியை அணிய யாருடைய முகம் பயன்படுத்தப்பட்டது? சியானாவின் தோளில் கையை வைத்த லெங்டன் தன்னால் முடிந்தவரை அமைதியாக பதிலளித்தார். புகழ்பெற்ற இத்தாலிய கவிஞர் தாந்தே அல்ஜீரி.